ஆ
வெளிப்படுத்த வேண்டும் என்று, எங்க
ஆ உலகம் போலங்க உலகத்துக்கு ஆ
வெளிப்படுத்த வேண்டும் என்று கருப்பூர் வெள்ளாளப்பட்டி சேர்ந்த Selvan YouTube channel
ஆ Selvannan YouTube channel ஆஹா
channel அவர் நம் நாடகத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று எண்ணத்தை வைத்து அங்கிருந்து குடும்பத்தோடு இன்னைக்கு வந்திருக்கிறாரு.
ஆ அன்னைக்கு ஒண்டியா வந்தார், இன்னைக்கு ரெண்டு பேர் வந்துங்க.
ஆமா, குடும்பத்தோடு வந்திருக்கிறாங்க.
ஆமாங்க.
நம்ம நாடகத்தையும் பார்க்கணும்னு பார்த்து நமது யூடியூப்ல எடுத்து பூராமே வெளிப்படுத்த வேண்டும் என்று
ஆ ஆ எடுத்து அருமை சேலையா?
செல்வனன் வந்திருக்கின்றார்.
ஆமா ஆமா.
அவர் வந்திருக்கிற பொழுது இந்த அம்மனுடைய சன்னதி எப்படி எப்படி நாளுக்கு நாளாக ஓங்கி ஓங்கி வளருதோ, அது குடும்பமானது அவர் செய்யும் தொழில் எப்படி?
ஆ ஓங்கி ஓங்கி வளருதோ, ஆ
ஏன்னா இப்ப செல்லில் தான் கையில் பிடிச்சிட்டு இருக்கிறாரு.
ஓ ஆ
ஆனா பார்த்தா செல்லில் பிடிக்கிற மாதிரி தான் தெரியுது.
தெரியுது.
ஆனா ஒவ்வொருத்தர் பிடிச்சாங்கன்னா ஆடிட்டே இருக்கும்.
ஆமாங்க.
ஆனா அவர் பிடிக்கிறது பிடி அந்த அளவுக்கு பிடிச்சா எடுத்துட்டு இருக்காரு.
அதுக்கு முன்னாடி சேண்டுங்க.
ஆமா,
அப்போ வந்து எல்லாம் கையில் பிடிச்சிருந்தாங்க.
சேண்டை வச்சிருவாங்க.
இப்போ வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்ததை வந்து எல்லாம் சேண்டு போட்டாங்க.
ஆ, சேண்டை போட்டாங்க.
சேண்டு போட்டோடனே அங்கேயே படுத்துக்கிறாங்க, விட்டுஞ்சோடனே தான் எடுத்துக்கிறாங்க.
ஆமா, அது என்ன நடக்குது ஏது நடக்குது தெரியாது.
அண்ணன் தான் தெரியாது.
ஆனா இவர் அப்படி இல்லை. போட்டோடனே நாலாவது நாள நம்மளால வெளியில் வருது.
ஆமாங்க.
எப்படி நாலாவது நாளா நமக்கு வெளியே வருது.
இப்போ லைவ்ல போயிட்டு இருக்குதுங்க.
ஆமா, அப்பேற்பட்ட நல்ல உள்ளங்களும் இந்த அம்மனுடைய சன்னதி எப்படி நாளைக்கு நாளாக ஓங்கி ஓங்கி வர்றதோ, அவன் குடும்பமானது நோய் நொடி இல்லாமல் படிக்கு அந்த அம்மனுடைய இரவையினால ஓங்கி வளரும் என்று அந்த அம்மனை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ
நண்பா,
சாமி மகாராஜா.
இந்த சிங்கார பொன்மேடியிலே வைத்திருக்கின்ற நாடகம் என்ன?
ஆ ஓ, இன்னைக்கு வைத்த நாடகம் இது தெரியாத பட்ச சத்தியாவதி கல்யாணங்க.
அப்படி சத்தியாவதி கல்யாணம் இல்லைன்னா செத்தம் செத்தவன் கல்யாணம்.
ஆ ஆமாங்க. செத்த போன கல்யாணம், செத்த போனது கல்யாணம்.
எப்படி செத்தவன் கல்யாணம் நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கின்றார்.
ஆமாங்க. ஒரு பேர்.
இந்த நாடகத்தில் சிங்கார பொன்மேடியிலே அரங்கேற்றம் என்றால் நான் சபை நாடி வந்திருக்கின்றனே.
நீங்க யாரு?
நான் யார்? என் பெயர் என்ன?
உங்க பேர் என்ன? உங்க தாய் தந்தை யாரு? ஒண்ணு ஒண்ணாக சொல்லுங்கள்.
நண்பா, என்னை பத்து மாதம் முன்னூறு நாள் அங்கத்திலே சுமந்த என் ஈன்றெடுத்த தாயோ யார் தெரியுமா?
தாயோ யாருங்க?
கல்விக்கெல்லாம் அரசி ஆகிய கலைவாணி என் தாய்.
ஓ, கல்விக்கெல்லாம் அரசி தாய்.
ம் என் தந்தையோ சிவ பிரம்மதேவன்.
ஓ, பிரம்மதேவன்.
உண்மைதான், பிரம்மதேவனாயிருந்தாலும் தேவனுக்கு பிறந்து ஏன்
தேவனுக்கு பிறந்து ஏசாமி இப்படி சன்னியாசி கோலமா வந்துக்கிற? கழுத்துல பட்ட, கழுத்துல கொட்ட, கையில அஞ்சல கொட்ட.
ம் கஞ்சனா கட்டை அதுக்கு ஏன்டா அழுவுற?
நல்லா தானே இருந்தா இப்ப ஏன் திடீர்னு இப்படி ஆனுங்க?
எதுக்கு
பட்டை.
நண்பா, உனக்கு தினந்தோறும் என்ன வேலை?
எனக்கு தோண தினந்தோறும் சாயா சாராய கடையில
தூங்கி எந்திரிச்சோன்னா என்னடா வேலை?
தூங்கி எந்திரிச்சோடி தாங்க குவார்டர் கடைக்கு போற வேலை தாங்க எனக்கு.
ஆ, எனக்கு என்ன வேலை தெரியுமா?
உனக்கு என்ன வேலை?
தினந்தோறும் எங்கே செல்வேன் தெரியுமா?
எங்க செய்வ சாராய கடைக்கு?
என் அந்தவான அந்தானும் சென்று வேகமாக வழி நடப்பேன். என் அருளானு நந்தவானு தானே சென்று பல நடிக்க போய் வருவேன். நண்பா, தினந்தோறும் எனக்கு என்ன வேலை தெரியுமா?
சாமி மகாராஜா, தினந்தோறும் உங்களுக்கு என்ன தொழில்?
நந்தவனம் செல்வது.
ஓ, நந்தவனம்.
உண்மைதான்.
ஆஹா ஆ
நந்தவனத்துக்கு சென்று என் தந்தையுடைய பாத பூஜைக்காக மலர் எடுப்பது என்னுடைய வேலை.
ஆ ஓ, பூக்கள்.
உண்மைதான்.
ஆஹா.
அன்றொரு நாள் என்ன நடந்தது தெரியுமா?
அன்று ஒரு நாளையில என்னங்க உங்களுக்கு நடந்துச்சு?
எனக்கு சிகாமணி என்று பெயர்.
ஓ, சிகாமணி.
ஆமா, சிகாமணி என்று எனக்கு பெயர்.
ஆஹா. பேரு.
அன்றொரு நாள் என்ன அந்த நந்தாவனத்தில் என்ன நடந்தது தெரியுமா?
நந்தவனத்துல என்னங்க நடந்துச்சு?
நண்பா, என்னை போல சிறிய பாலர்கள்,
ஆ. ஓ, உன்ன மாதிரி சிறிய பாலர்கள்.
ஆமா, அந்த நந்தாவனத்திலே விளையாடி கொண்டிருந்தார்.
ஆஹா. ஓ, நன்னந்தவனத்துல.
உண்மைதான்.
ஆ
அந்த நந்தாவனத்தில் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது நான் ஒரு சின்ன பையன் தானே,
ஆ. ஆமாங்க, நீங்களும் ஒரு சின்ன குழந்தை. ஆ, அறியாத பாலகன்.
அதனால அந்த சின்ன பாலர்களோடு விளையாடி கொண்டிருக்கேன்.
ஆ. ஓ, சின்ன பாலர்கள் நீங்களும் விளையாண்டுட்டு இருந்துருக்கிறீங்க.
ஆமா, தந்தை பாத பூஜைக்காக மலர் அடிக்கலாம் போ செல்லவில்லை,
ஆ. ஓ, தந்தையார் பாதத்துக்கு மலர் எடுக்க போக வேண்டும்.
போகணுமில்ல அப்படி என்று அந்த மலர் அடித்த அந்த சின்ன பாலர்களோடு விளையாடி கொண்டிருக்கும் பொழுது கிழக்கே உதிக்கும் சூரியன் மேற்கே சாய்வர் என விளையாடி கொண்டிருந்தேன்.
ஆ ஆ. ஓ, அது வரைக்கும் நீங்க விளையாண்டுட்டு இருக்கிறீங்க.
உண்மைதான்.
மலர் எடுக்க நம்ம போல.
அப்பொழுது எனக்கு திடீரென்று ஞாபகத்துக்கு வந்து விட்டது.
என்னங்க ஞாபகம் வந்து?
எப்படி தெரியுமா?
எப்படி?
தந்தையோட பாத பூஜைக்கு மலர் எடுக்காமல் விட்டோமே, தந்தை கேட்டால் என்ன செய்வது என்று நான் வேகமாக ஓடினேன்.
ஓ, வேகமாவ?
வேகமாக என் தந்தையிடம் ஓடினேன்.
ஓ, தந்தையார் பேசுவாருன்னு நீங்க வேக வேகமா ஓடி இருக்கிறீங்க.
உண்மைதான். போன உடனே என் தந்தையாகிய பிரம்மதேவன் என்ன செய்தார்?
என்னங்க சொன்னாரு?
சிகாமணி, ஏனப்பா இவள் காலதாமதம் ஆன காரணம் என்ன என்று கேட்டார்.
ஆ ஆ ஆ ஓய்,
அப்பொழுது நண்பா, என் தந்தையிட ஒரு சின்ன பொய்யில பொய் சின்ன பொய் தான் பேசுனேன்.
நாரதன்னு ஓட பார்க்க மாட்டேன், சாட்சியில இறக்கி போடுவேன்.
ஏண்டா
எத்தனை பொம்பளைங்க பெத்த பிள்ளைங்கள ஒரே பொய் சொல்லாத வளர்த்திட்டு இருக்கிறாங்க. அதுல என்ன சின்ன பொய் வேற பெரிய பொய் வேற, மொத்தத்துல பொய் சொன்னியா?
பொய் சொன்னது என்ன எப்படி தெரியுமா?
எப்படி ஆ
தந்தையே, நந்தவனத்துக்கு சென்றேன்.
சென்றீங்க?
நந்தவனம் சென்ற உடனே அந்த நந்தவனத்தில் மலர்கள் எங்கேயுமே மலரவில்லை என்று சொன்னேன்.
ஓ, நந்தவனத்துல எந்த பூக்களும் பூக்கவில்லைன்னு சொல்றீங்க.
மலர்கள் மலரவில்லை அப்படி என்று சொல்ல, அப்படி என் தந்தை நாணத்தால் பார்த்தார்.
மலர்கள் மலரவில்லை. ஓ, உங்க தந்தையார் ஞானத்துல பார்த்துருக்குறாங்க.
நாணத்தால் பார்த்தார். அந்த நந்தவனம் என்ன சென்றது? மலர் சூழ்ந்து சிரித்த முகத்தோடு இருந்தது அந்த நந்தவனம்.
என்னங்க சென்றது? ஐயோ சாமி, பாவம் கண்ணு.
படைக்கும் பிரம்மா என்று பாராமல் படிக்கு என்னிடத்தில் பொய் பேசிய காரணத்தினால் ஒரு தந்தை என்று பாராமல் படிக்கு படைக்கும் பிரம்மா என்று எண்ணாமல் படிக்கு என்னிடத்தில் சிறிய பொய்யை பேசிய காரணத்தினால் உனக்கு கொடிய சாபத்தை கொடுக்கிறேன் என்று சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆ ஓ, தந்தையார் தாப்பு சாபம் கொடுத்தாங்க.
உண்மைதான் நண்பா.
அப்படி என்னங்க சாபம் கொடுத்தாங்க? ஆ
எப்படி சாபத்தை கொடுத்தார் தெரியுமா?
எப்படிங்க?
அடிக்கொரு பொய் பேசவில்லை என்றால் ஒரு அடிக்கு ஒரு பொய், ஒரு நாளைக்கு ஒரு பொய்.
ஆ ஓ, அடிக்கு ஒரு பொய், அடிக்கு ஒரு பொய், ஒரு நாளைக்கு ஒரு பொய்.
ஆமா, பொய் பேசவில்லை என்றால் அம்மா அம்மா இன்னும் மூணு ரெண்டு மூணு வேஷம் கிடக்குதும்மா, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
அம்மா செத்தனா இன்னும் உட்காருங்கம்மா, மூணே மாசம் தான் டக்குன்னு போயிடும் கொஞ்ச நேரம். எப்படிங்க?
சிறிய பொய்யை பேசிய காரணத்தினால் உன் தலையோ ஆயிரம் சுக்கலாக உடைக்க வேண்டும்.
ஆ ஓ, தலையோ ஆயிரம் சுக்காக.
ஆமா, முதுவ மூட்டு சுமக்க வேண்டும்.
ஆ முதுவோ மூட்டை சுமக்கணும்.
வயிறோ வண்ணாம்பல் தாலி போல வீங்க வேண்டும்.
ஓ, ஒவ்வொரு வண்ணந்தாலி போல வீங்க வேண்டும்.
கால்களை தூண் போல வீங்க வேண்டும். முடியாடா சாபத்தை என்று கொடுத்தாரடா
ஓ, யாரு?
என் தந்தை.
உங்க தந்தையாரு. உண்மைதான். ஏய், போதும். உங்க தந்தையார் சாபம் விட்டாங்க.
உண்மைதான். அந்த சாபத்தை பெற்று நான் எங்கே சென்றேன் தெரியுமா?
எங்கெங்க போனீங்க?
டேய் டேய் அஜித் கூப்பிடுறாரு. டேய்
ஏய் நின்றா.
கையில கீறி சென்று வேகமாக வழி நடந்த நாரதருவார் எனது கையில கீறி வேகமாக வழி நடந்த நாரதருவார். நண்ப கைலங்கிரி சென்றேன்.
குருவே. ஓ கைலங்கிரி.
சிவபெருமானிடத்தில் என் தாத்தாவாகிய சிவபெருமானிடத்தில் சென்று, தாத்தா சின்ன பொய்ய பேசிய காரணத்தினால் என் தந்தையாகிய பிரமதேவன் கொடிய சாபத்தை கொடுத்தாரே, இந்த சாபத்துக்கு நிமோச்சனம் இல்லையா என்று கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது என் தாத்தாவாகிய சிவபெருமான் என்ன செய்தார் தெரியுமா?
ஆ என்னங்க செஞ்சாங்க?
உன் தந்தை கொடுத்த சாபத்துக்கு நிமோச்சனம் கிடையாது, கொடுத்தது கொடுத்ததுதான்.
கிடையாது. கொடுத்தது கொடுத்தது தான் உங்க தந்தையாரு.
ஆமா, அதனால என் களத்திலே கிடைக்கின்ற ஜபமாலை தருகிறேன்,
ஆ ஆ ஓ தாத்தா இருக்கிற கழுத்து மாலை சவ மாலை.
ஜபமாலை தருகிறேன்.
ஆ
அது யோசித்து பார்த்தால் உனக்கு கலகம் இருக்கும் நேமத்துக்கு வந்துவிடும் என்று சொன்னார்.
ஆ ஓ கலகை இருக்கிற இடம் தெரியும் உனக்கு.
உண்மைதான்.
ஆ ஆ
அப்படி சொல்ல பிறகு நான் அந்த மாலை பெற்று பிறகு எங்கே போனேன்?
ஆ எங்கே போனீங்க?
வைகுண்டம் சென்றேன்.
ஓ வைகுண்டம்.
உண்மைதான்.
ஆ ஆ
என் தாத்தாவாகிய எம்பெருமானிடத்தில் சென்று, தாத்தா என் தந்தை இடத்திலே சின்ன பொய்ய பேசிய காரணத்தினால் ஒரு கொடிய சாபத்தை கொடுத்தாரே, நான் என்ன தாத்தா செய்வேன் என்று கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த சாபத்துக்கு நிமோச்சனம் இல்லை என்று கேட்க என் எம்பெருமான் சிவ என்ன செய்தார்?
ஆ ஆ
நாரதா, உன் தந்தை கொடுத்த சாபத்துக்கு நிமோச்சனம் கிடையாது, என் கையில இருக்கிற கஞ்சனா கட்டை தருகிறேன்.
ஆ கிடையாது. ஓ அஞ்சனா கட்டை.
கஞ்சனா கட்டுறா, ஏன்னா அஞ்சனா கட்டங்கிற
கஞ்சனா கட்டை தாங்க. அஞ்சனா கட்டை இல்லைங்க, கஞ்சனா கட்டை
தருகிறேன்.
ஆ
என் நாமத்தை நீ உச்சரித்தால், எப்படி
ஆ ஓ நாமத்தை
வசந்தம் வந்துக்கிறான் பாரு உள்ளாக்கிறேன்.
என் நாமத்தை உச்சரித்தால் பாவம் என்னை சேரும், புண்ணியம் உன்னை சேரும் என்று சொன்னார்.
ஆ சேரும். ஆஹா ஆ
அப்பொழுது அன்றிலிருந்து இன்றில் வரையிலும் நான் கலகம் செய்யும் தொழில் எனக்கு.
ஆ ஆ கலகம் செஞ்சேத்தாங்கிற.
ஒரு நொடிக்கில் உலகத்தில் முகழ் வாழ்ந்து ஏறி ஒரு நொடியில் சுற்றி வருவேன்.
ஆ ஒரு நொடிக்குள்ள ஒரு நொடிக்குள்ள சுத்திட்டு வந்து தான் பாவம் பலா ஆ ஆ
ஆமா, அதனால இன்று தினத்திலே கலகம் எங்கேயுமே கிடைக்கவில்லை என நண்பா.
ஏங்க கலகம் இருக்கிற இடம் அந்த சிவமாலையை நம்ம தோத்தம் செஞ்சா தெரியும்.
ம் ஆமாடா ஆமாடா.
தாத்தா கொடுத்தாங்களா சவமாலை?
ஏ ஜவமாலை டேய்,
சவமாலை
ஜவமாலை இல்ல, ஜவன் மாலை, ஜவன் மாலை, ஜவன்ல.
ஏங்க தாத்தா கொடுத்தாங்க உத்தராட்சி கொட்டை, அதை தோத்திரம் செஞ்சா அதை கட்டிச்சா டக்குனு.
ஆ ஆகட்டும். ஆ ஓம் நமச்சிவாயம்.
ஓம் இலட்சவாய நமக,
நமச்சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய நமக.
ஓம் கபரி மனோயரனே. ஏ வந்துருச்சா, ஏ வந்துருச்சா, வந்துருச்சா, ஏ வந்துருச்சா, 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 ஏ வந்துருச்சா, வந்துருச்சா, வந்துருச்சா.
வந்துருச்சுன்னா போ, வெளிக்கு வந்துருச்சுன்னா போயிடுவோம்.
என்ன ஏய் குஷ்டம் உண்டமே, நான் கலகம் இருக்கும் நேரத்துக்கு வந்து விட்டது.
நாத்தனாரு கலகம் இருக்கிற இடம் உனக்கு தெரிஞ்சிருச்சு எங்க இருக்குதுன்னு.
எங்க தெரியுமா?
எங்க?
நந்தநந்திராபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய சத்தியாவதி இடத்திலே இன்று கலகம்.
உன் சத்தியாதேரத்திலேயே
ஆமா, சத்தியாவதி இடத்தில் வாரி கலகம் எப்படி செய்கிறேன் என்று பார்.
செஞ்சேத்தான் போலாமா?
புறப்படு போகலாம்.